திருவள்ளூர் அருகே தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் மாநில தலைவர் தனலட்சுமி தலைமையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சங்கத்தின் சார்பில் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. மேலும் புல்லரம்பாக்கம் கிளை தலைவர் சுமதி அவர்களின் மகனின் பிறந்த நாளை சங்க உறுப்பினர்கள் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் புதியதாக சங்கத்தில் உறுப்பினராக உள்ளவர்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. முன்னதாக பொன்னேரி வட்டம் நத்தம் கிளையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் வாசுகி மற்றும் சுப்பிரமணி ஆகியோருக்கு ஓய்வூதிய ஆணை, திருமண உதவித்தொகை, நான்கு உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம், இரண்டு உறுப்பினர்களுக்கு கல்வி உதவித்தொகை, பத்து உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மாநில பொருளாளர் பாகம் வி அருள்தாஸ், மாநில பொதுச் செயலாளர் ஆவடியார் கோபாலகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார் இங்க பாருங்க ஒரு நிமிஷம். சார் இங்க இங்க சார் சார் ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. நீங்க அப்படியே இருங்க.
ஏம்மா, இந்த குழந்தைக்கு ஒண்ணு கொடுமா. அந்தம்மா, அந்தம்மா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். ஒரு
நானு.